எல்லோருக்கும் வணக்கம். நம்ம கோழி பண்ணை நல்ல முறையில் போயிட்டுருக்கு. நம்ம வீடியோவும் நல்ல முறையில் ரீச் ஆகி போயிட்டுருக்குங்க. எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தாங்க இவ்வளோ தூரம் நம்ம வந்ததுக்கு காரணம். சரிங்க, இன்றைக்கி கோழி வளர்த்துட்ருக்கவங்கெல்லாம் எப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க? நிறையா புதுசாக நிறைய பேர் கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, கமெண்டில் போட்டிருந்தீங்க. நிறையா பேர் புதுசாக நம்மளை பார்த்து ஒன்று ரெண்டு பேர் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. புது அனுபவம் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். பழக பழக சரியாயிருங்க. எல்லா விஷயங்களையும் அப்படி தானே. புதுசாக நம்ம ஒரு இதை எடுக்கும்போது நம்ம எக்ஸ்ட்ரா வேலை தானே, சரிங்களா? அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியுங்க. ஆனால் வருமானம் நமக்கு இதில் ஈல்டு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஃபீலிங் கிடைக்குங்க. அதை மனசில் வச்சுட்டு நம்ம வந்து இதில் ஆரம்பித்து சக்ஸஸ் பண்ணி போயிட்டுருப்போங்க. நிறையா பேர் ஊர் என்ன பேர் என்னன்னு கேட்கக்கூடாதுன்னா முதல்ல வீடியோ என்ட்ரன்ஸ்லேயே போடுறீங்க. வீடியோ ஒழுங்காக பார்க்காம மறுபடியும் மறுபடியும் அந்த இதே கேட்காதீங்க. சரிங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாங்க. கோழி எண்ணிக்கை குறைந்து விட்டது, அது காரணம் என்னன்னு போட்டிருக்கேங்க டைட்டிலில். இதுக்கு காரணம் வந்து ஒரு சந்தோஷமான ஃபீலிங் தாங்க. நிறையா பேர் நம்மகிட்ட வந்து வளர்க்குறக்காக கோழிகளும் குஞ்சுகளும் நிறையா விதமாக வாங்கிட்டு போயிருக்காங்க. நல்லா சேல்ஸ் நிறையா ஆயிருக்குங்க. இது சந்தோஷப்பட்டாலும் நம்மக்கிட்ட வந்து கோழி பண்ணையில் கோழி வந்து குறைஞ்சிருச்சுங்க. சரி அக்கா விற்றதுனால மட்டும் குறைஞ்சானா இல்லை, சேவல் வந்து என்கிட்ட வந்து 30 உருப்படி இருந்துங்க. 10 உருப்படி பெரிய உருப்படியும் 10 உருப்படி சிறுசாக வந்து 10 உருப்படி இடையிலே சேல்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ 10 உருப்படி 1.5 கிலோ வரைக்கும் வந்ததை வந்து ஒரு 300 ரூவா ரேட்டுக்கு, கிலோ 300 ரூவா ரேட்டுக்கு தாங்க இங்கே எடுக்கிறாங்க. யார் யார் எந்தெந்த ஏரியாவில் நிறையா ரேட்டுக்கு போகுது அப்படிங்கிறதெல்லாம் கமெண்டில் கண்டிப்பாக பண்ணுங்க. அந்த மாதிரி 300 ரூவா ரேட்டுக்கு தாங்க எடுத்தாங்க. கேட்டால் புரட்டாசி மாதம்னு சொன்னாங்க. சரி தீபாவளி வரைக்கும் பொறுக்கலான்னு சொன்னால் நம்ம அதுக்கேற்றாப்புல தீவனம் கொடுக்கணும். சேவல் கூரை சேவல் அதிகமாக இருந்தால் நம்ம 50 சென்ட்டுக்கு மேலே, அதாவது நம்ம இடத்த விட்டு நம்ம தள்ளி போயிடுவோம், சரிங்களா? அதனால எனக்கு வந்து செட் ஆகாதுங்கிறக்காக நான் 1.5 கிலோ சேவலையே சேல்ஸ் பண்ணிட்டேன். இப்போவும் ஒரு 10 சேவல், அதாவது நடுத்தர சேவல் நம்மகிட்ட இருக்குங்க. அது தீபாவளி டைமில் சேல் பண்ணணுங்க. தீபாவளிக்கு அப்புறம் மார்க்கெட்டிங் எப்படி இருக்குன்னா, கார்த்திகை மாதம் மார்கழி சுத்தமாக மார்க்கெட்டிங் இருக்காதுங்க. அப்புறம் தை மாதம் இருக்குங்க. சரிங்கக்கா, மார்க்கெட்டிங் எது எது எப்போ தான் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறீங்களா? வளர்க்குற கோழி குஞ்சு வாங்குறதுல வந்து மார்க்கெட்டிங் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்குங்க. சாப்பிட்ற விஷயத்துலேயும் மார்க்கெட்டிங் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் சந்தைப்படுத்துதோம்ல, வெளியே சந்தை கொண்டு போய் விற்கிறோம், சரியா? அந்த இடத்துல தான் வந்து இந்த காரணத்தால் விலை குறைவு, அந்த காரணத்தால் குறைவுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. சரிங்க, ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம் இல்லையா, மார்கழி மாதங்க, அதனால் இந்த மாதம் குறைச்சின்னு சொல்லி யாராவது சொல்கிறாங்களா? இல்லை. ஆனால் வளர்க்குறவங்களோட இது வந்து விவசாயம் மாதிரி தாங்க. வளர்க்குறவங்கள வந்து நட்டம்தாங்க. நட்டத்துலேயும் லாபம் பார்க்கறது எப்படி அப்படிங்கிறது தான் நம்ம வீட்டுக்கு வந்து வாங்க வைக்கிறது வந்து லாபங்க.
சரி அக்கா, வீட்டுக்கு வந்து வாங்குறவங்ககிட்ட வந்து நம்ம அதிகம் விற்க முடியுமான்னா நார்மல் ரேட்டு கிடைக்குங்க நமக்கு. அதாவது நட்டம் இல்லாத ரேட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கோழி 500 ரூவாய்க்கு விற்றாலும் லாப கணக்கில் தான் போட்டு நம்ம வளர்க்கணுங்க. அதாவது ஒரு 6 மாதம் ஒரு குஞ்சாக இருந்தால் 6 மாதம் கழித்து கோழி விற்றா 500 ரூவா ரேட்டுக்கு போகும் அப்படின்னா நமக்கு செலவு எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்ட்டு கணக்கு போட்டு பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். வளர்க்கும்போது ரொம்ப கஷ்டம்தாங்க, விற்கும்போது ரொம்ப கஷ்டம்தாங்க. அப்போ எதுக்குக்கா இந்த ஃபீல்டு தேர்ந்தெடுத்து வளர்க்கணும்னு சொன்னால், நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்து கோழி வளர்த்து நம்ம வந்து சேல் பண்ணுறோம். வெளியே யார்ட்டையும் போய் கையேந்தி நிற்க வேண்டியதில்லை, யார்ட்டையும் அடிமையாக வேலை பார்க்க வேண்டியதில்லை. சுதந்திரமாக இருக்கணும்னு விரும்பணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ரிஸ்க் எடுத்தாங்க ஆகணும். இந்த ரிஸ்க் எடுக்கிறதுனால மன நிம்மதி எல்லாமே கிடைக்கிதுங்க. நல்லாவே போயிட்டுருக்குங்க. நம்ம கோழி எண்ணிக்கை குறைஞ்சாலுமே பெரிய கோழிகள் எண்ணிக்கை, அதாவது முட்டையிடுற ஸ்டேஜில் உள்ள கோழியை நம்மகிட்ட எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்குங்க. முட்டையிடுற ஸ்டேஜில் உள்ள கோழியை வந்து எண்ணிக்கை வந்து நம்மகிட்ட அதிகமாகிட்டே இருக்குங்க. அதனால் நம்ம வந்து இந்த முட்டையிடுற கோழிகளை விற்பனை செய்கிறது இல்லைங்க இப்போதைக்கு. இனி வந்து யார் கேட்டாலும் விடையாவோ பெரிய கோழிகளோ கொடுக்குற ஐடியா இல்லைங்க. சேவலை மட்டும் கொடுக்கணுங்க. ஒரு 2-3 சேவலை நிப்பாட்டிட்டு மற்றதெல்லாம் சேல்ஸ் பண்ண போகிறேங்க. இதுக்கு மேலே வந்து குஞ்சுகள், அதாவது கோழி குஞ்சுகள் இருக்குது இல்லையா, அதுலேயுமே பெரிய குஞ்சுகள் எல்லாமே நிப்பாட்டி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு வர்றதுக்கு நிப்பாட்டணுங்க. ஒரு 30 குஞ்சுக்குள்ளே இருக்குங்க. அதுக்கு மேலே ஒரு 20 குஞ்சு கோழி குஞ்சு இருக்குங்க. அந்த குஞ்சுகளை மட்டும் யாரும் கேட்டால் அடுத்த ஸ்டேஜுக்கு ஏதாவது வளர்க்குறக்குன்னு கேட்டால் மட்டும் கொடுக்கணுங்க. இப்போ வந்து மொத்த எண்ணிக்கை வந்து சேவல் கோழி எல்லாம் சேர்த்து விடை எல்லாமே சேர்த்து ஒரு 50 உருப்படி தாங்க இருக்குது. கேஜில் வந்து மொத்தமே சின்ன குஞ்சு வந்து ஒரு 50 உருப்படிங்க. மொத்தமே நம்ம கோழி பண்ணையோட எண்ணிக்கை வந்து 100 ஆயிடுச்சுங்க. ஒரு 200 வரைக்கும் இருந்துச்சுங்க. 200 வரைக்கும் கோழி குஞ்சோடு இருந்துச்சுங்க. அப்போ வந்து நான் 100 விற்றுருக்கேங்க. என்னால் கால்குலேஷன் பண்ணவே முடியலைங்க. குறைஞ்சது 500 ரூவா ரேட்டுக்கு விற்றாலும் 50,000க்கு விற்றுருப்போம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குங்க. ஆனால் 50,000க்கு விற்றுருப்போம்னா கண்டிப்பாக இல்லைங்க. நான் 200 ரூவா, 200, 250 ரூபா, 300 ரூவா குஞ்சுக அந்த மாதிரி விற்றுருக்கேங்க. கோழி சேவல்லாம் வந்து 400 ரூவா, 350 ரூபா, 500 ரூவாய்க்குள்ளே தான் விற்றுருக்கேங்க. பொட்டை கோழின்னு அவ்வளோவா விற்கலைங்க. அதனால் ஒரு 300 ரூவா, ஒரு 30,000 வரைக்கும் சேல் பண்ணியிருக்கேங்க. ஒரு 3 மாதமாக விற்பனை நடந்துகிட்ருக்கு. அப்போ மாதம் வந்து எனக்கு 10 ரூபா வருமானம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாதம் எடுக்க முடியுமானா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அப்போ வந்து ரன்னிங் வருமானம்னு சொல்லி இன்னும் நமக்கு வர ஆரம்பிக்கல, அதான் உண்மைங்க. 10 ரூபா கூட வர ஆரம்பிக்கலைங்க. ஓரளவுக்கு சக்ஸஸ், அதாவது என்ன சொல்கிறது, நம்மளால் முடியுங்கிற ஒரு சக்ஸஸ் ஒன்று வந்துருச்சுங்க. நமக்கு வந்து வருமானம் இன்றைக்கி நினச்சாலும் ஒரு கோழி 2 கோழி விற்று வருமானம் எடுத்துக்கலாங்க. தீவன செலவு எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். நமக்கு மேய்ச்சல் ஓரளவுக்கு ஓடி போயிட்டுருக்குங்க. அந்த சாணி குப்பை எல்லாமே போட்டு தண்ணியை தெளித்து காலையில் கிண்டி மேயுதுங்க. அதனால் மேய்ச்சல் முறையில் ஓடிட்டுருங்க. தேங்காய் புண்ணாக்கு யூஸ் பண்ணுறேங்க. சோறாக்கி அதில் புண்ணாக்கு பிரட்டி வைக்கிறேங்க. பிறகு வந்து முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, வேப்ப இலை எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். வெயில் தாங்க முடியல, அதனால் இப்போ குளுக்கோஸ் தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்ருக்கேங்க. எலுமிச்சப்பழம் ஜூஸு கலக்கி கொடுக்கலாங்க. இந்த வெயில் அதிகமாக இருக்கிறதுனால. ஆனால் புரட்டாசி மாதம் இந்த அளவுக்கு வெயில் நினைக்கிற வெயில் காலம் மாதிரி ஆகிப்போச்சு. நான் தென்னை மரத்தடியில் நிறைய தண்ணி ஊற்றி போட்டுருவேங்க. அதில் வந்து படுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு நல்லாவே நல்லாவே போயிட்டுருக்குங்க. கோழி பண்ணை திருப்திகரமாக போயிட்டுருக்குங்க. இந்த திருப்தி கிடைச்சாலே கண்டிப்பாக வந்து அடுத்த நிலைமைக்கு கண்டிப்பாக வந்துடலாங்க. இந்த இதெல்லாம் சின்ன குஞ்சுங்க, ஒரு 18 குஞ்சுங்க இருக்குங்க. இது கோழி அடை வச்சுருக்கு. ஏற்கனவே 2 கோழி போன வீடியோவில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இது ஃபஸ்ட்டு கோழிங்க. ஒரு 15 முட்டைக்கு மேலே வச்சுருப்பேங்க. இது அடை காக்குதுங்க. இனி அடுத்து முட்டை சேர்ந்துக்கிட்டு இருக்குங்க. அடுத்தடுத்து எல்லாமே ஒரே கலரில் இருக்குங்க. அதனால் ஒரே கோழி நினச்சிடாதீங்க. அந்த கோழிகளுக்குமே நல்ல டப்பு, அதாவது பிளாஸ்டிக் டப்பு மாதிரி ஏதாவது வாங்கணுங்க ஒரு போல் அடை வைக்கிறதுக்கு. இன்குபேட்டரை நம்பாமல் கோழிலே அடை வைக்கலான்னு ஒரு மைண்டில் இருக்கேங்க. இன்குபேட்டர் கொஞ்சம் லாஸ் ஆகுதுங்க எனக்கு. என்ன காரணம்னு பார்க்கணுங்க. அதை பற்றி எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டில் தான் கொஞ்சம் கெஞ்சி கூத்தாடி கேட்டு பார்த்து பண்ண சொல்லணுங்க. அது கரெக்ட் பண்ண சொல்லணும். அதுவும் ஒரு அவசர ஆத்திரத்துக்கு கோழி இல்லாத கோழி கொஞ்சம் முட்டை தேவைன்னா அந்த இன்குபேட்டரில் வச்சுட்டு நம்ம கோழியை வந்து ஃப்ரீயாக விட்டுடலாங்க. அதனால் இது ஒரு 17 முட்டை வச்சுருக்கேங்க. இன்னொரு கோழி இப்போ தான் ஒரு 7 முட்டை வச்சுருக்கேன். நாளைக்கு மிச்சம் உள்ள முட்டையை இது பண்ணணுங்க. மூணு கோழி மொத்தம் அடை வச்சிட்டேங்க. 4வது கோழி ரெடி ஆகிட்டுருக்குங்க. அடுத்தடுத்து வைக்கணுங்க. நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. எல்லோரும் திருப்திகரமாக வளங்க. மன.